வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜய் எங்கள் வீட்டு பையன், தனித்து போட்டியிட தயார், பிரேமலதா விஜயகாந்த் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது தேமுதிக கட்சியின் மண்டல பொறுப்பாளர்களுக்கான ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் இந்த ஆலோசனை கூட்டம் நடந்தது. இதில் மாவட்ட செயலாளர்கள், தேர்தல் பொறுப்பாளர்கள் பங்கேற்றனர். இந்த ஆலோசனை கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலை மனதில் வைத்து நிர்வாகிகள் செயல்பட வேண்டும். கிளை கழகம் வரை நேரடியாக களத்திற்கு சென்று அனைவரும் பணியாற்ற வேண்டும் பிரேமலதா கூறியுள்ளார். மேலும் ஆலோசனை கூட்டம் முடிந்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், மாநிலங்களவை சீட் தருவதாக அதிமுக எழுதி கொடுத்ததை அரசியல் நாகரிகம் கருதி காட்டாமல் உள்ளோம். கூட்டணி குறித்து அதிமுக மீது தேமுதிகவுக்கு எந்த அதிருப்தியும் இல்லை என பிரேமலதா கூறியுள்ளார். விஜயபிரபாகரனுடன் சேர்ந்து விரைவில் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம். தேர்தலில் தனித்து போட்டியா கூட்டணியா என்பதற்கு காலம் பதில் சொல்லும். தேர்தலில் தனித்து போட்டியிட தேமுதிகவுக்கும் பயம் இல்லை. வரும் தேர்தலில் தனித்து போட்டியா என்ற கேள்விக்கு காலம்தான் பதில் சொல்லும். ஆறு மாதங்கள் கட்சியை பலப்படுத்தும் பணியில் ஈடுபட உள்ளோம். தேமுதிக கூட்டணியில் உள்ளதாக அதிமுக கூறியது அவர்களின் நிலைப்பாடு என்று கூறியுள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், தவெக தலைவர் விஜய் தங்கள் வீட்டு பையன் என்றும் தேமுதிக தலைவர் பிரேமலதா கூறியுள்ளார். தேமுதிகவும் தவெகவும் கூட்டணி அமைக்குமா என்ற கேள்விக்கு விஜயிடம்தான் இதுகுறித்து கேட்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரங்களில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.